அவங்களோட தோல்வியை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு இல்லையா?
உண்மைதான். டினையல் மோடுன்னு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு. மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, சுத்தமா மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. டினையல் மோட், யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பது ஒரு அளவு வரையில் அது மன ஆரோக்கியத்துக்கு உட்பட்டது. ஒரு எல்லையை தாண்டி போனால் அது மன பிறழ்ச்சி நோய், மன வியாதின்னு தான் நம்ம சொல்லணும். நான் பார்த்துருக்கேன் சில பேர் தமிழ்நாட்டிலே அமைச்சர் பதவியிலேருந்து அவர் விலகி மாநிலத்திலேயும் மத்தியிலே அமைச்சர் அந்த ஒரு அவர் அமைச்சர் பதவியிலேருந்து விலகி இருபது வருஷத்துக்கு மேலே ஆகுது. பல ஆண்டுகள் வரையில் அதற்கு பிறகு அவர் ஃபோன் பண்ணாலும் அமைச்சர் இல்லைன்னுவாங்க உதவியாளர். இல்லை, இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு விதமான மனநோய். யதார்த்தத்தை ஏற்க மறுப்பது என்பது ஒரு கட்டம் வரையில் தான் வந்து அரசியல் ரீதியிலானது. அதை தாண்டி அது போச்சுன்னா மனநோய். இருநூத்தி நாற்பது பேர் இருக்கவன மக்கள் நிராகரிச்சுட்டாங்க, இருநூத்தி முப்பத்தி மூணு பேர் இருக்கவன மக்கள் ஏத்துக்கிட்டாங்க.
இருபத்தி மூணு பேர் இல்ல twenty three parties
இருநூத்தி இருபத்தி மூணு two two thirty four சேர்த்து பார்ட்டிஸ் விடுங்க, கவுண்ட் வந்து two thirty four, India bloc count two thirty four, B J P alone two forty. இருநூத்தி நாற்பது மக்கள் நிராகரிச்சுட்டாங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. Very good. அவன் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு இருக்கானே என்டிஏ, இந்தியா பிளாக் மொத்தமே சேர்த்து இருநூத்தி முப்பத்தி மூணு தானே. இந்த வெளியில இருக்க பதினேழு உனக்கு ஆதரிச்சா கூட இருநூத்தி ஐம்பது, அவன் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு. இதுக்கு என்ன பதில்? இதுக்கெல்லாம் பதில் கிடையாது. கேட்டா அவர் ஆப்கி பார் சார் சௌ பார் முன்னூத்தி எழுபது நானூறு.
இவங்களுக்கு சார் இரநூத்தி இருபது சொன்னாங்க.
அப்புறம் இல்லை, நான் வந்து நான் இந்த மாதிரி ஒரு தேர்தலுக்கு பிந்தைய சூழலை பார்த்ததில்லை. தோற்றவர்கள் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம் என்ற துணியில் பேசுவது, எங்களுக்கு தான் மக்கள் வாக்களித்திருக்காங்க, அவங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று சொல்லுவது, இது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. அதாவது கவர்மெண்ட் கவுந்துரும் நீ சொல்லு, அது எனக்கு புரியுது, அதுக்கு வாய்ப்பும் இருக்குது, நான் மறுக்கல, அது வேற, அது உன்னோட கமெண்ட்ரி, உன்னோட விருப்பம். ஆனா ஜெயிச்சவனை வந்து அவன் ஜெயிக்கவே இல்லை, தோத்துட்டான். எப்படா தோத்தான்? அவன் நானூறு சொன்னான், முந்நூறு சொன்னான், முன்னூத்தி எழுபது சொன்னான், இன்னைக்கு இரநூத்தி எல்லாரும் தான் சொன்னான், நீ கூட இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு சொன்ன, நீங்க சொன்ன மாதிரி. ஆக இந்த இது வந்து இந்த அணுகுமுறை தமிழ்நாட்டு, மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்நாட்டு தொலைக்காட்சி விவாதங்களில் குறிப்பாக பேசக்கூடிய நம்முடைய பல நண்பர்கள், இந்தியா பிளாக் ஆதரிக்கக்கூடிய நண்பர்களுடைய பேச்சுக்கள், கட்சிகளை சார்ந்தவர்களை, கட்சிகளை சாராத பத்திரிகையாளர்கள், அரசியல் பார்வையாளர்களுடைய பேச்சுக்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சி அளிப்பவையாக இருக்குது. கம்ப்ளீட் டினையல் மோட்ல அவங்க இருக்காங்க. அவங்களோட பேட்டியெல்லாம் பேச்சுக்கள் எல்லாம் விவாதங்கள்ல பார்த்தா ஒரு நிமிஷம் நமக்கு பக்குனுது, யார் நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ, ரிசல்ட் நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ, ஓ பிஜேபி தோத்துருச்சு, இந்தியா பிளாக் ஜெயிச்சிருச்சு, நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோன்ற எண்ணம் தான் வரும்.
நம்ம மேக்ஸ்ல வீக் ஆகுற ஒரு டவுட் வரும்.
நம்ம மேக்ஸ்ல வீக்கோ, குமாரசாமி கணக்கு நமக்கு வந்துருச்சோம்னா நமக்கு தோணும். அப்புறம் கிள்ளி பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் தான் ஓகே ஓகே நம்ம தான் கரெக்ட்னு தோணுது. இதுல ரொம்ப படித்தவர்கள், அரசியல் அனுபவம் உள்ளவங்களே இப்படி எல்லாம் பேசுறாங்க. ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த தீர்ப்பு பாஜக மோடி தலைமையிலான பாஜகவுக்கும் என்டிஏவுக்குமான தீர்ப்பு. மக்கள் மூன்றாவது முறையாக மோடிக்கும் பாஜகவுக்கும் தான் வாக்களித்திருக்கிறார்கள், என்டிஏ கூட்டணிக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள். With warning. நம்முடைய